உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தால் தனக்கும் துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும் என அடம் பிடித்த அமைச்சர் Durai Murugan-க்கு முதலமைச்சர் mk stalin கடைசி நேரத்தில் செக் வைத்து வாயடைக்க வைத்துள்ளார். தமிழக அமைச்சரவை ஐந்தாவது முறையாக மாற்றம் செய்யப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு அமைச்சரவை மாற்றத்திற்கான முடிவுகள் இறுதி செய்யப்பட்ட போதே அமைச்சர் பதவியிலிருந்து மனோ தங்கராஜ், மஸ்தான், ராமச்சந்திரன் ஆகியோர் நீக்கப்பட்டனர். அதற்கு பதிலாக செந்தில் பாலாஜி, ஆவடி நாசர், கோவிச்செழியன், ராஜேந்திரன் ஆகியோர் அமைச்சர்களாக அறிவிக்கப்பட்டனர். அமைச்சர் udhayanidhi stalin-க்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டது. இதனால் கடும் அதிருப்தியை அடைந்த மூத்த அமைச்சர் Durai Murugan உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கினால் தனக்கும் துணை முதல்வர் பதவி தர வேண்டும் என முரண்டு பிடித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் துணை முதல்வர் பதவி வழங்கினால் கனிம வளத்துறையை Durai Murugan விட்டுக் கொடுக்க வேண்டும் என நிபந்தனை விதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிக வருவாய் வரும் அந்த துறையை விட்டுக் கொடுக்க அவர் முன்வராததால் துணை முதல்வர் பதவி தரப்படவில்லை என்று கூறப்படுகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.